ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தண்டுவடம் அப்படிங்கிற ஸ்பைனல் கார்டில் எந்த ஜாதகருக்கு பிரச்சனை வரும், அதாவது கழுத்தில் வர்ற செர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், இடுப்பில் எல் ஒன் எல் டூ இந்த மாதிரி லம்பார் போனில் வர்ற சர்ஜிக்கல் இஷ்யூஸ் மற்றும் முதுகு தண்டுவடத்தில் சர்ஜரி பண்ணுறவங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், இந்த தொந்தரவு வர்றதுக்கு சிஆர்பி மெத்தேடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள், அந்த விதிகள் எப்படி இந்த ஜாதகத்தில் பொருந்தி வருதுன்னு பார்க்க போகிறோம். சிஆர்பி மெத்தேடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இன்னொன்று தண்டுவடத்தில் பிரச்சனை வர்றதற்கான விதிகள். இப்போ சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் மேலும் ஆறு முறையில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அதாவது வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும், வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் அந்த மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை கிளாக் வைஸ்லேயோ அல்லது ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ ஒன் டுவெண்ட்டி டிகிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். இது சிஆர்பி மெத்தடோட ஸ்பெஷாலிட்டி. மேலும் ரெண்டு முறையில் கிரகங்கள் இணையுது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கில் பாருங்கள். நம்ம இப்போ இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். இந்த ஜாதகர் பிறந்தது மகர லக்னம், கும்பத்தில் குரு இருக்குது, மீனத்தில் மாந்தி, மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சுக்கிரன் கேது, மிதுனத்தில் சூரியன் புதன் சனி, கடகத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் ராகு. இப்படி கிரக நிலைகள் இருக்குது. இப்போ இவருக்கு ஸ்பைனல் கார்டில் தொந்தரவு வந்ததுக்கு என்ன காரணம்னு சொல்லி சிஆர்பி மெத்தடில் கண்டுபிடிச்ச விதிகள் இருக்குது. இந்த விதிகள் சைடில் இருக்கிற பாக்ஸில் பாருங்கள். விதிகள் எப்படி இந்த ஜாதகத்தில் பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். ரூல் ஒன்று, ஆறு சூரியன் தொடர்பு. ஆறு என்பது நோய். அப்போ நோய் ஸ்தானத்தோட சூரியன் தொடர்பு வரணும். இந்த ஜாதகத்தில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். மகர லக்னத்திற்கு ஆறாம் இடம் மிதுனம். இதுலேயே சூரியன் நேரடியாக இருக்கிறதால ஆறாம் வீட்டிற்கு சூரியன் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் ரெண்டு, ஆறு புதன் தொடர்பு. மகர லக்னத்திற்கு ஆறாம் இடம் மிதுனம், இது புதனுடைய வீடு. மேலும் அந்த புதன் இங்கேயே இருக்கிறதால ஆறாம் வீட்டிற்கு புதன் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் மூணு, ஆறு குரு தொடர்பு. அதாவது ஆறாம் வீட்டிற்கு குருவினுடைய தொடர்பு வரணும். இங்கே மகர லக்னத்திற்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் குரு இருக்குது. குரு தனது ஐந்தாம் பார்வை மூலமாக மிதுனத்தை பார்க்குறதாலையும் மிதுனத்தில் இருக்கிற புதனை பார்க்குறதாலையும் ஆறாம் வீட்டிற்கு குரு தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் நாலு, ஆறு சனி தொடர்பு. சனி ஆறாம் வீட்லேயே இருக்கிறதால இந்த ரூல் பொருந்தி வருது. ரூல் அஞ்சு, ஆறு மாந்தி தொடர்பு. மகர லக்னத்திற்கு ஆறாம் இடம் மிதுனம், இதன் அதிபதி புதன். இப்போ மாந்தி கிரக பாதசாரத்தில் பாருங்க, ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கு. ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம். அதனால மாந்தி ஆறாம் வீட்டோடு தொடர்பை ஏற்படுத்தி இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் ஆறு, குரு மாந்தி தொடர்பு. மகர லக்னத்திற்கு மூணாம் இடம் மீனம், இங்கேயே மாந்தி இருக்கு. மீனம் என்பது குருவினுடைய வீடு, அதனால குருவிற்கு மாந்தி தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் ஏழு, செவ்வாய் புதன் தொடர்பு. இங்க பாருங்க, செவ்வாய் கடக ராசியில் இருக்கு. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க ஆயில்யம். ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம். அதனால செவ்வாய்க்கு புதன் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி மேலிருந்து ஏழு விதிகளும் எந்த ஜாதகருக்கு பொருந்தி வருதோ அந்த ஜாதகருக்கு அவருடைய லைஃப் டைமில் ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். இது போல் அடுத்த வீடியோவில் வேறொரு டாப்பிக்கில் சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.